Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துகிறேன். தேவ பிரசன்னம் உங்களோடு இருப்பதாக. அருமையானவர்களே, சங்கீதம் நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் வசனம், ஆகாது என்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைகள் ஆயிற்று. பாருங்க, இந்த தள்ளப்பட்ட கல் நிறைய சமயத்துல மனிதர்கள் மனிதர்களால தள்ளப்படுகிறார்கள். அறிவில் என்று தள்ளிவிடுவார்கள், அழகில் என்று தள்ளிவிடுவார்கள், ஆஸ்தியில் என்று தள்ளிவிடுவார்கள். இது மனிதனுடைய குணம். மனித குணத்திலே கொஞ்சம் பார்வைக்கு நல்ல மேன்மையாக இருக்கிற மக்களோடு தான் நல்ல உறவு இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டர் குணங்கள் சரியில்லைன்னா கண்டிப்பாக மனுஷன் தள்ளி விடுவார்கள். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா திறமையில்லை என்று தள்ளி விடுவார்கள். இது வந்து இந்த விதிக்கு யாரும் விலக்கு இல்லை, இதுதான் நிஜம். அப்போது தள்ளப்பட்ட நிலை. தாவீது என்ற ஒரு மனுஷன் அவன் வாழ்வில் இருந்த கசப்பான அனுபவம். என்னோடு அப்பா புசித்தவனும் என் சகோதரனும் என் தோழனும் என்னை விரோதமாக காலை தூக்கினான். அந்த தாவீது வாழ்க்கையில் சொந்த குடும்பத்தில் அவனுக்கு சரியான ஒரு அடையாளம் இல்லை, உரிமைகள் இல்லை. அந்த எட்டு பிள்ளைகளை இந்த எட்டாவது பிள்ளையாக இவர்கள் புறக்கணிக்கப்பட்ட நிலையிலே அவர் வாழ்க்கை இருக்கிறது. அந்த கருத்தின் அடிப்படையிலே அவர் எழுதுகிறார், ஆகாது என்ற கல் என்று தள்ளின கல்லே அது மூளைக்கு தலைகள் ஆயிற்று. இப்போ இந்த கல், தள்ளப்பட்ட இந்த கல் இறைவன் பார்வைக்கு வருகிற போது அது விசேஷமான ஒரு கல்லாக மாறி அந்த நாட்டின் அரசனாக மாறுகிறான். இப்போ நீங்க கூட தள்ளப்பட்டிருக்கலாம், புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம். என்னை தள்ளிட்டாங்களே, புறக்கணிட்டாங்களே என்று நீங்க விலகி ஒதுங்கி போனீங்கன்னா நீங்கள் மறந்தும் மறக்கப்பட்டும் போவீங்க. ஆனா ஒன்று சாமுவேல் பதினாறு பதினெட்டுல இவன் பேர் சொல்ல முடியாக மாறினான். சவுல் என்ற அரசனுக்கு பிசாசு பிடித்திருக்கிறது. இந்த பிசாசு ஓட்டுவதற்கு அந்த ஊர் வழக்கம் இசை வாசித்தால் போய்விடும். அப்போ அரசன் மேல் இருக்க பேயை ஓட்டுவதற்கு ஒரு ஆளை தேடுறாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, அந்த அரசவையில் இருக்கிற ஒருவன் சொல்கிறான், ஈசாயின் மகனை நான் கண்டிருக்கிறேன், அவன் வாசிக்கிறது தேறினவன். ஒருவேளை நீங்க எல்லாராலும் மறக்கப்பட்டிருக்கலாம், உறவுகளால் மறக்கப்பட்டிருக்கலாம். நீங்க கம்பேக் கொடுக்கணும். உங்கள் திறமையோ உங்கள் அறிவையோ நீங்கள் டியூன் பண்ணணும். எதனால இந்த உலகம் நம்மை தள்ளுதோ, பணம் இல்லையா, அது அடைவதற்கு முயற்சிக்கணும். அறிவு இல்லையா, அது அடைவதற்கு முயற்சிக்கணும். உங்களுடைய குணங்களிலே சில மாற்றங்கள் இல்லையா, மாறணும். அப்படிதான் எந்த ஜனங்கள் ஒதுக்கினார்களோ தள்ளினார்களோ அவர்கள் தேடி வருவார்கள். தாவீது என்ன செய்தான்? தன்னை அவன் பலப்படுத்தி கொண்டான், தன்னை திடப்படுத்தி கொண்டான், தன்னை உருவாக்கி கொண்டான். பைபிள் பல இடத்துல சொல்லுது, தாவீது அவன் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், நாள் மல்டிடியூட், அவன் பெருகி கொண்டே இருந்தான். அப்படிலாம் எழுதப்பட்டு நீங்க நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே பெருகி கொண்டே இருந்தால் அப்டேஷன் ஆனாதான். உங்க செல்போனுக்கு அப்டேஷன் பண்றீங்க, உங்க சிஸ்டத்துக்கு அப்டேஷன் பண்றீங்க, இந்த உலகத்துக்கு ஏற்ற ஐஃபையா மாறணும் அப்டேஷன் பண்றீங்க. எனக்கு ஆகிலும் உங்க முன்னேற்றத்துக்கு, உங்கள் வெற்றிக்கு, உங்களுடைய உங்களுடைய மேன்மையான வாழ்வுக்கு நீங்கள் அப்டேஷன் ஆகுறீங்க. இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களை ஆயத்தம் பண்றீங்கன்னா எந்த மனுஷர்கள் எந்த சூழ்நிலையிலே உங்களை தள்ளினார்களோ அவர்கள் நடுவிலே தேவன் உங்களை மேன்மையாக வைப்பார். ப்ரிப்பரேஷன் இல்லாமல் எதுவுமே இல்லை, ஆயத்தம் இல்லாமல் எதுவுமே இல்லை. நீங்கள் ஆயத்தப்படும் போது தான் ஆண்டு சொல்லி நீ ஆயத்தப்படு, பிறருக்கு பிறரை ஆயத்தப்படுத்து, அதுக்கப்புறம் நீ அவங்களை காவலாயிரு. அப்போ நீங்கள் ப்ரிப்பரேஷன் ஆகணும். எந்த விஷயம் என்னை இந்த பூமியிலே புறக்கணிக்கப்பட்டது, எந்த விஷயத்தினாலும் என்னை தள்ளினார்கள், இந்த உணர்வு வந்துட்டாலே போதும். அதுதான் அந்த ஆள் சொல்றாரு, என்னையாப்பா ஆகாது என்று தள்ளின கல்லு நினைச்சிங்க, இவன் வேஸ்ட் நினைச்சிங்க, பார் நான் இந்த தேசத்துக்கு நான் மூளைக்கல்லாக நான் மாறுகிறேன் என்று சொல்லி அவன் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை தந்தார். இன்றைக்கு உங்க வாழ்க்கை என் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை பைபிளை பரிசுத்த வேதத்திலே எத்தனையோ பேர் எத்தனையோ சிச்சுவேஷன்ல தள்ளினார்கள், புறக்கணித்தார்கள். அவங்களாம் கம்பேக் கொடுத்தாங்க, தன்னை மாற்றி அமைத்து கொண்டாங்க, திரும்பி எழும்பி வந்தாங்க. அவர்களெல்லாம் தேவன் வல்லமையாக பயன்படுத்தினார். நீங்க காலத்தையும் சூழ்நிலையும் என்னை இவங்க தள்ளுறாங்க, இவங்க குறை பேசுறாங்க, என் அப்பா சரியில்லை, அம்மா சரியில்லை, சூழ்நிலை சரியில்லை, இப்படிலாம் சொல்லி கொண்டிருந்தீங்களா உங்களுக்கு காலங்கள் போகும். நீங்கள் விரத்திலே சோர்விலே உங்களுடைய ஜேர்னி முடிந்து போகும். நீங்கள் என்ன செய்யணும்? அதுலேருந்து எப்படி வரணும்? ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாருங்க, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். உங்கள் புல்லாக நம்பிக்கை, விடாமுயற்சி, அந்த அர்ப்பணிக்கப்பட்ட நிலை, இதிலே இறைவனுடைய துணை, தெய்வமே எனக்கு துணை செய்யும், எனக்கு உதவி செய்யும். அங்கே சொல்லுது, அவன் வாசிக்கிறதுல தெரியணும், காரிய சமர்த்தனமாக இருந்தான். ஒரு விஷயத்த சொன்னா கெட்டிக்காரனா செய்து முடித்தான். அந்த அளவுக்கு அவன் தன்னை அறிவினாலே ஞானத்தினாலே தன்னை வடிவமைத்துக் கொண்டான். மக்களே, நீங்கள் இந்த பூமியிலே மகிமைப்பட வேண்டும் என்றால், மேன்மை அடைய வேண்டும் என்றால், உச்சத்துக்கு செல்ல வேண்டும் என்றால், தேவன் உங்களுக்கு துணை நிற்க அவர் வல்லவராய், அறிவையும் ஞானத்தையும் புத்தியும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நீங்க ஒன்று செய்யணும், எங்க நான் தள்ளப்பட்டனோ அங்கே உயர்த்தப்படணும். உலகம் சொல்லுவாங்க பார்த்தியா, the people rejection, the man rejection, God selection. நீங்க மனுஷனால் தள்ளப்பட்டிருக்கலாம், தேவனால் நீங்க தெரிந்து கொள்ளப்பட்டவர் என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும். ஆண்டவர் எனக்கு கிருபை தாங்க, அறிவை தாங்க, எதிலே நான் தடுமாறுகிறேன், எதிரே நான் விழுந்து போனேன், நான் எப்படி வெளியே வரணும், அவ்-, அவ்வப்போது தேவையான ஞானத்தையும் அறிவையும் புத்தியை தந்து உங்களை தலை சிறந்தவர்களாய் மாற்றுவார். இந்த வேத வாக்கியத்தின்படி கர்த்தர் உங்களை எந்த இடத்தில் தள்ளப்பட்டீர்களோ அங்கே சிறந்தவர்களை வைப்பார். நம்பிக்கை விடுங்கள். வேத வாக்கியம் ஒரு நாள் பொய் சொல்லாது. கர்த்தர் உங்களை உயர்த்துவார். God bless you, God bless you.